மணவைன்னு ஒரு கிராமத்தில் மதன் ஒரு சிறுவன் இருந்தான். அந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய ஓட்ட போட்டியில் இவன் ரொம்ப மெதுவாகவே ஓடுவான். எல்லாரும் சிரித்து கேலி கூத்தாக்குனாங்க. ரொம்ப சோர்ந்து போயிட்டான். அவனுடைய தாத்தா அவனை கவனிச்சிட்டே இருந்தார். அப்போ அவனை கூப்பிட்டாரு, மதன் இங்க வாடா தம்பி, நீ ஓடும்போது மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீ கேட்கவே கேட்காத. நேற்று நீ ஓடியிலிருந்து இன்னைக்கு ஒரு அடி நீ அதிகமாக ஓடு, அதுதான் வெற்றி. இது அவனுடைய மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. சில மாதங்கள்லேயே அவனுடைய பள்ளியில் போட்டி, இறுதி ஆண்டு போட்டி வந்துச்சு. இவன் வெற்றி பெற்றுட்டான். ஊரே ஆச்சரியமாக பார்த்தாங்க. இவனுக்கு ஒரே சிரிப்பு. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், வெற்றி ஒரே நாளில் கிடைக்கிறது கிடையாது. தினம் தினம் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன முன்னேற்றம்தான் வெற்றி. நீங்களும் உங்கள் கனவுகளுக்காக இன்று ஒரு படி எடுத்து வையுங்கள். நாளை அது ஒரு பெரிய வெற்றியாக உங்களை மேல் நோக்கி கொண்டு செல்லும். வணக்கம்.